ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்றே வீடியோ போடணும்னு நினைச்சேன். ஆனா இங்க ஒரே மழையா இருந்ததுனால கவரேஜ் எதுவுமே கிடைக்கல, நெட்வொர்க் ப்ராப்ளம். அதான் நேற்று வீடியோ போட முடியல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. 3K reach ஆயிருக்கோம். நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஹாய் உறவுகளே, மிக மிக நன்றி. இந்த ஸ்டோரி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தாண்டி போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல முடிச்சிடலாம். வேற ஸ்டோரி யோசிச்சு வச்சிருக்கோம்.
காலேஜ் ஸ்டோரி கொஞ்ச நாள் காமிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். ஆனா நிறைய ஸ்டோரி புதுசு புதுசா தொடங்குற மாதிரி தோணுச்சு. அதான் இருக்கிற கப்புள்ஸ் வச்சு நம்ம போடலாம் அப்படின்னு இப்ப அந்த அளவுக்கு காலேஜ் ஸ்டோரியை காமிக்கிறது இல்ல. பூமாரி கேரக்டர் எல்லாரும் திட்டுறீங்க. ஆனா பூமாரி கேரக்டருக்கு அந்த மாதிரி தான் பேச வேண்டியதா இருக்கு. பூமாரி கொஞ்சம் நல்ல பொண்ணா காமிங்கன்னு சொல்லிங்க. இன்னும் கூடிய சீக்கிரமே பூமாரி நல்ல பொண்ணா மாறிடுவாங்க.
நெக்ஸ்ட் பூமாரிக்கு மேரேஜ் தான். பூமாரி மேரேஜ் கொஞ்சம் நல்லா இருக்கும், கிராண்டா பண்ணலாம் அந்த மாதிரி யோசிச்சு வச்சிருக்கேன்.
இன்னும் ஒரு மாசத்துல இந்த ஸ்டோரியை முடிச்சுட்டு அடுத்த ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கோம். கமெண்ட்ல முடிக்கலாமா வேணாமா நீங்களே சொல்லுங்க.
ஆமா உறவுகளே, எல்லாருக்கும் மேரேஜ் முடிஞ்சது. பூமாரிக்கு மட்டும்தான் இன்னும் கல்யாணம் இருக்குது. பூமாரி கல்யாணமும் கிராண்டா சூப்பரா பண்ணுவோம். அப்புறம் அப்பாவும் கொஞ்ச நாள் வராம இருந்தாரு, வந்துட்டாரு. நல்லதாவே ஸ்டோரி சந்தோஷமாவே முடிஞ்சிருட்டுமே அப்படின்னு பாக்குறோம். இன்னும் இழுன்னு இழுக்கணுமான்னு கொஞ்சம் யோசனையா இருக்கு.
எதுனாலும் நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸ்டோரியை சந்தோஷமா அப்படியே முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் புதுசா ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சிருக்கோம். அடுத்தது கடை ஓப்பனிங் வீடியோ, அதுக்கப்புறம் பூமாரி மேரேஜ் வீடியோ தான். இடையில கொஞ்சம் வீடியோ போட முடியல, பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம இருந்து, அது இல்லாம எக்ஸாம் வேற இருந்து பார்த்தீங்களா, அதான் வீடியோ ரெகுலரா போட முடியல. இனி கண்டிப்பா ரெகுலரா 2 வீடியோ போட்டிருக்கேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி வீடியோ ரெகுலரா வரும். ரொம்ப ரொம்ப thanks.
அதான் தான் பொறுங்க, இம்புட்டு தூரம் சீவி சிங்காரிச்சு வந்திருக்கோம். எங்க 3 கப்பிள்ஸ்ல யார் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்ட்டு கமெண்ட் சொல்லுங்க, சரியா?